வணக்கம்ங்க, welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல அருமையான ஒரு காரக்குழம்பு தான் பார்க்க போறோம். அது கொங்கு நாட்டு ஸ்டைலில் மொச்சவரை வச்சு காரக்குழம்பு செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். அதோட கத்திரிக்காய் சேர்த்து பண்றேன். இது வந்து இட்லி, நீங்க தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அது செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாங்க. மொச்சவரை காரக்குழம்பு செய்ய என்னென்ன பொருள்னு பார்க்கலாங்க. மொச்சவரை வந்து நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்திருக்கிறேன். கத்திரிக்காய் ஒரு நாலு கத்திரிக்காய் அரிஞ்சு தண்ணியில் போட்டிருக்கிறேங்க. சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், வரமல்லி வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், மிளகு வந்து அரை டேபிள் ஸ்பூன், தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு ரெண்டா அரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயம் வச்சிருக்கிறேன். காரத்துக்கு வந்து நம்ம மிளகாய் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கிங்க. சோம்பு ஒரு ஸ்பூன், துருவன தேங்காய் வந்து கால் மூடி வச்சிருக்கேன். அதே மாதிரி சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கங்க. அதே மாதிரி மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு ஒரு பத்து பல் எடுத்திருக்கிறேன். இஞ்சி ஒரு சிறு துண்டு எடுத்திருக்கிறேன். உப்பு தேவையான அளவு, புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸு ஊற வச்சு வச்சிருக்கிறேன். அப்புறம் எண்ணெய் வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். தக்காளி வந்து ரெண்டு பழம் எடுத்திருக்கிறேன். ஒன்று வதக்கறக்குங்க, ஒன்று வந்து தாளிக்கிறதுக்கு. அவ்வளவுதாங்க இதுக்கு தேவையான பொருள்கள். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ என்னென்ன பொருள்கள்னு பார்த்துட்டுங்க. இப்போ வந்து வடக்கல் வச்சுட்டு அதுக்கு தேவையான மசாலாலாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ முதல் வடக்கல் வச்சாச்சு. இப்போ வடக்கல் சூடாயிருச்சு. முதல்ல எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, மல்லி, சீரகம் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எல்லாம் வறுத்தெடுத்து அரைச்சிட்டு வரலாங்க. அரைச்சிட்டு வர்றக்குள்ள நாம் வந்து எல்லாம் கத்திரிக்காய், மொச்சையெல்லாம் தாளிச்சு விட்டு போயிடலாம். வேகட்டும். வேகறக்குள்ள நம்ம அரைச்சிட்டு வந்தோம்னா தாளிச்சு விட்டுறலாங்க. ஈஸி தாங்க, ரொம்ப ஈஸி தான். இது வந்து சீசனுக்கு தான் கிடைக்கும். இப்போ வந்து இப்போ ஒரு சில பக்கமெல்லாம் இந்த மொச்சை அவரை கிடைக்கிது. அதனால நாங்கள் அடிக்கடி இந்த அவரை எங்கே கிடைச்சதுனாலும் வாங்கி குழம்பு வச்சிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிருச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயத்தோடைய நம்ம பூண்டு இஞ்சி சேர்த்திக்கலாங்க.
ஏன்னா மொச்சை வர கேஸுன்னு ஒரு சிலருக்கு சேராது, அதனால கண்டிப்பாக இஞ்சி சேர்த்திக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது பாதி அளவு வணங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம மல்லி, சீரகம், மிளகெல்லாம் சேர்த்திக்கலாம் ஒவ்வொன்றா. மல்லி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அடுப்பு கம்மியாக வச்சுக்கோங்க. அதோடைய சீரகம், மிளகு, இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வதங்கிருச்சு. அதுக்கடுத்து சோம்பு, வரமிளகாய் சேர்த்திக்கலாம். வரமிளகாய் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் மஞ்சத்தூள் கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இதுக்கு அடுத்தது வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி ஒரு போல சேர்த்திக்கங்க. நம்ம புளி மூத்துறோம்.
பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே வணங்கிருச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதையே ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்கு முன்னாடி குழம்பு தாளிச்சு விட்டு போயிடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ மறுபடியும் வடக்கல் வச்சுட்டுங்க. வடக்கல் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சு கடுகு வெடிச்சிருச்சு. அதுக்கு அடுத்தது சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். அடுப்பு கம்மியாக வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறம் ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். இதோடைய தக்காளி ஒன்று சேர்த்திக்கலாங்க. அதுக்கு ஒன்று சேர்த்திட்டோம், இதுக்கு ஒன்று சேர்த்திக்கலாம் குழம்புக்கு. இப்போ பாருங்க, இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் மொச்சவரையும் கத்திரிக்காயும் சேர்த்திக்கலாம். பாருங்க, மொச்சவரை சேர்த்தியாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து கத்திரிக்காய் ஒரு நாலு சேர்த்திக்கலாங்க. நீங்கள் வேணுன்னா கத்திரிக்காய் இருந்தால் போட்டுக்கங்க, இல்லை உருளைக்கிழங்கு இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிட்டுங்க. அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம்.
ஏன்னா ஒரு சிலர் வந்து மொச்சவரைய குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்தும் போடுவாங்க, அப்படி சேர்த்திக்கலாங்க. நீங்கள் நேரம் இல்லை அப்படின்னா டக்குன்னு இப்படியே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஏன்னா இதில் இஞ்சி சேர்த்துறோம், அதனால் இஞ்சியும் பூண்டும் கண்டிப்பாக சேர்த்திட்டோம்னா எந்த ஒரு கேஸ் ட்ரபிள் எல்லாம் இருக்காது. சாப்பிட்டாலும் நல்லா ருசியாகவும் இருக்குங்க குழம்பு. இப்போ பாருங்க, நல்லா வணங்கிருச்சு. ஒரு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க எப்படி இருக்குதுன்னு. ஆ ம் இப்போ பாருங்க, நல்லா வணங்கிருச்சு. இது தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இது சீக்கிரம் வெந்துருங்க, பச்சை வர. இப்போ கத்திரிக்காயும் சீக்கிரம் வெந்துடும். நாம் இது வேகிறக்குள்ள போய் மசாலா வரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்க, கத்திரிக்காய் மொச்சை வரையுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தா நசுக்கி பார்த்தாவே தெரியுது பாருங்க, வெந்துருச்சு. நம்ம அதுக்குள்ள மிளகாய் ஆட்டிட்டு வந்தாச்சுங்க. நல்லா ஆட்டி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு வந்துட்டுங்க. இப்போ இதையே இதோட சேர்த்திக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டோம். இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஒரு கொதி வந்த உடனே நம்ம புளி ஊற்றிக்கலாங்க. ஒரு கொதி வரட்டுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, குழம்பு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து புளி ஊற்றிக்கலாம்.
அளவாக ஊற்றிக்கிங்க புளி. புளி ஊற்றிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்க, இப்போவே நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. பாருங்க, எல்லாமே நல்லா வெந்துருச்சு. குழம்புல நம்ம போட்ட கத்திரிக்காய், மொச்சவரை எல்லாமே நல்லா வெந்து நல்லா மிளகாயெல்லாம் நாம் அரைச்சி ஊற்றுனதுமே நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வேணா உப்பு பத்தலைனாலும் கூட நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம கொங்கு நாட்டு ஸ்டைலில் மொச்சவரை போட்டு காரக்குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தட தடன்னு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையும் கூட போட வேண்டாங்க, இதோடையே போதும். நல்லா சாப்பாடு சுட சுட சாப்பாடு இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட நல்லா இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணால் கூட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பாருங்கள் கொதிச்சுட்டே இருக்கும் குழம்பு. மொச்சவரை போட்டு எப்படி காரக்குழம்பு வைக்கிறதுன்னு பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் வந்து வீட்லேயே வந்து சுத்தமான முறைப்படி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, மசாலா ஐட்டம் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தர்றேங்க. யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். முருங்கை பொடி, இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, உளுந்தங்கஞ்சி மிக்ஸு அந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி தர்றோம். யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். என் பேர் Manonmani, Kavundampalayam, Coimbatore. Phone number double nine five two eight zero nine three five four. நன்றி, வணக்கம்.